தொழிற்சாலைகள் பள்ளிகள் கல்லூரிகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னணி துறையில் நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திரட்டுகளை தடுக்கும் வகையில் கோவையைச் சேர்ந்த ஆப்யூ எக்ஸ் நிறுவனம் தனது அடுத்த கட்ட வளர்ச்சியை நிகழ்த்தியுள்ளதாக கோவை நிறுவனத்தின் நிர்வாகி தெரிவித்துள்ளார் வளர்ந்து வருகின்ற பல்வேறு துறைகளில் பெரும் நிறுவனங்கள் தங்களின் கணினி கோப்புகள் வலைதளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை சீராக இயக்கவும் அவைகளின் மூலமாக நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திரட்டுகளை தடுக்கவும் தானியங்கி மேலாண்மை சேவைகளை வழங்கும் நிறுவனம் நியூயார்க்கை சேர்ந்த இந்த அமெரிக்காவின் சேர்ந்த ஹெவெலி வாங்கியது இதையடுத்து ஆப்யூ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட விரிவாக அந்நிறுவனம் செய்தது இது குறித்த நிகழ்ச்சி கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவகாரங்களில் நடைபெற்றது அப்பொழுது அவரது மத்தியில் பேசிய ஆப்யூ எக்ஸ் நிறுவனத்தின் புதிய நிர்வாக அதிகாரி டீனோ டிமேரினோ கூறும்போது பெரிய பெரிய அளவிலான நிறுவனங்கள்

பாதுகாப்பான நபர்கள் கணினி அமைப்புகள் பயன்படுத்துவதை உறுதி செய்யவும் ஆப்யூ எக்ஸ் நிறுவனம் பணிகளை செய்து வருகிறது அதன் காரணமாகவே உலகம் முழுவதும் நீங்கி வருகிறது மேலும் யூகே மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகளில் அலுவலகமும் இந்தியாவில் கோவை மற்றும் பெங்களூரில் சிறப்பு மையங்களும் செயல்பட்டு வருகிறது என்றார் தொடர்ந்து பேசிய நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி செக்சி வெப்குறுகையில் பத்து ஆண்டுகளுக்கு குறைவான காலத்தில் ஆப்யூ எக்ஸ் நிறுவனம் ஆட்டோமேஷன் துறையில் முன்னணி இடம் பிடித்துள்ளதாகவும் ஆட்டோமிஷனுக்கு முதலிடம் கொடுக்கும் அணுகுமுறைக்கு முன்னோடியாக உள்ளது என்றார் இந்த நிகழ்ச்சியின் பொது நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரி ஜிம் வாசில் ஹெவேலி இன்வெஸ்ட்மென்ட் நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் இயன் லோரிங் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது